Friends, Kerala lottery trick video பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி today result பார்த்தீங்கன்னா சைபர் இருபத்தி ஒன்று. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சி போர்டு மட்டும் தான் ஒன்று பாஸு நம்மளுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நம்பருமே செட் ஆக கிடையாது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஏழு, பி போர்டுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருவோம். ரெண்டும் பவர் வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்றுன்னு வரும். ஆனால் இருந்தாலும் நம்ம வந்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு தொண்ணூத்தொன்று, ஏழு ஐம்பத்தொன்னுன்னு கொடுத்துட்டோம். ஆனால் நம்மளுக்கு பாஸ் ஆன ஒரே நம்பர் வந்து சி போர்டுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு ஒரு சூப்பரான வெற்றி. அடுத்தது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏழுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சைபர் இருபத்தொன்று. நம்ம ப இதுலேயே நம்மளுக்கு பவரில் தான் மிஸ் ஆயிடுச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. நாளைய பொறுத்து நம்ம ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் தான் எடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம புக்கிங் நம்பரை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா புக்கிங் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு இந்த ஒரு நம்பருக்கு பண்ணீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆயின்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சாட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபருமே இருக்குது. இவங்கள்ட்ட நம்ம வந்து சொல்ல வேண்டியது ஒன்றுமே கிடையாது. இவங்கள்ட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற டீட்டெயிலெலாம் கேட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வின்னிங் அடித்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்தில் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி விட்ருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா வின்னிங் அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு ரிசல்ட்டு, மூன்றரை மணிக்குள்ள அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு பணத்தை அப்படி ஐம்பதாயிரத்தை அப்படியே மாற்றி விட்டுட்டாங்க. நேர்மையான பர்சன். மற்ற இடத்துலலாம் லேட் ஆகும். ஆனால் இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே காசு, வின்னிங் அடித்த உடனுக்குடனே பணம், உங்களோட பணம் உங்கள் கையில். அந்த மாதிரி இவங்கள்ட்ட நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அமௌண்ட்டை மட்டும் அமுச்சு விட்டா போதும். எத்தனை நம்பர் போடுறீங்களோ அந்த நம்பருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் அதில் உங்கள் நீங்கள் வெற்றி பணம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வின்னிங் இருந்துச்சுன்னா வெற்றி பணம் பார்த்தீங்கன்னா மூன்றரை நாலு மணிக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி விட்ருவாங்க. நேர்மையான பர்சன்ட் இவங்கள்ட்ட போய் புக்கிங் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டு தான் எடுத்திருக்கோம். பி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு, சி போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது இதுதான் எடுத்திருக்கோம். நாலு தொண்ணூற்றி மூணு சைபர் இருபத்தொன்று வச்சு தான் கணக்கு வச்சு எடுத்திருக்கோம். ஆனால் உங்கள் கணக்கில் இருந்தால் ஏ போர்டை வச்சு தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினெட்டு, இரநூத்தி ஐம்பத்தொம்போது ரெண்டே நம்பர் தான். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சார்ட் எட்டு. வேறு ரொம்ப நம்பர்லாம் நம்ம எடுக்க கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதிகமான நம்பர் நம்ம உங்களுக்கு கொடுக்க ரொம்ப கிடையாது, கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பொழுது ஒரு நல்ல வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.